கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் வட்டம் செல்வபுரம் சிவாலயா மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் நூற்றி எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி பத்தொன்பது லட்சம் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க ஈஸ்வரசுவாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி ஆகியோர் வழங்கினர். இம்முகாமில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மாநகராட்சி மேயர் க ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், உதவி ஆட்சியர் அங்கித்குமார் ஜெயின், துணை ஆட்சியர் செல்வி மது அபிநயா, மண்டல குழு தலைவர் தெய்வானை தமிழ்மறை, மாமன்ற உறுப்பினர்கள் எஸ் சிவசக்தி, ராஜலட்சுமி, வசந்தாமணி மற்றும் ராம்குமார், மாமன்ற வருவாய் கோட்டாட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் தனி துணை ஆட்சியர் சுரேஷ், பேரூர் வட்டாட்சியர் ரமேஷ்குமார் மற்றும் செல்வபுரம் பகுதி கழக செயலாளர் கேபிள்மணி, எழுபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் இப்ராஹிம் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா, எல்லாம் உட்காருங்க. அடுத்து திரு சுரேந்திர மேனன், திரு கீர்த்தனா மானிய தொகை வாகனம் வாங்குவதற்கு வழங்கப்படுகிறது. அடுத்து திருமதி நஞ்சம்மாள் கணவர் பேர் வீரசாமி என்பவர் ரூபாய்.
ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாக முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாயாக வழங்கி வந்த தொகை ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. ஒரே குடும்பத்தில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் முதியோர் உதவித்தொகை பெறுகின்றனர். அதற்கடுத்ததாக அவருடைய மகளோ மருமகளோ உங்களது குடும்பத்தில் மகளிர் உரிமை தொகையின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றீர்கள். உங்களது பேரனோ பேத்தியோ யாரோ ஒருவர் அரசு பள்ளியிலே ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற சமயத்தில் தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றீர்கள். இப்படி மூன்று வகையான திட்டத்தோடு சேர்ந்து நான்காவது திட்டமாக உங்களது பாட்டி, மகளோ மருமகளோ பேரனோ பேத்தியோ மூன்று பேரும் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக நாம் அரசு பேருந்திலே இலவசமாக பயணிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம்.
அந்த நோக்கத்தில் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து மக்களுக்கு இந்த சேவையை கொடுக்கறதுக்கான நோக்கத்தில் தான் இந்த முகாம்கள் எல்லாமே நடைபெற்று தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் மூலமாக பயன்பெறுகிற அனைத்து பயனாளிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு மனு கொடுக்குற அனைத்து மனுதாரர்களுக்கும் உங்கள் மனு மேலே வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நாங்கள் முடிவு பண்ண இலக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் எந்த மனு கொடுத்தாலும் அந்த திட்டத்தோட பயன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு வந்து செய்யப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான இந்த முகாமை ஏற்பாடு செய்த அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.